Trichy விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக நாமக்கல்லுக்கு சென்று இன்றைய தினம் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார் தவெக தலைவர் Vijay. விரிவான விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், நாமக்கல்லின் நிலவரம் என்னவாக இருக்கிறது?
விஜயனுடைய வரவை எதிர்பார்த்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இன்று காலை 6 மணி முதலே நாமக்கல்லில் Vijay உரையாற்ற இருக்கின்ற இடத்தில் குவிய தொடங்கியிருந்தார்கள். ஏறக்குறைய 5000க்கும் கூடுதலானவர்கள் இன்று காலையிலேயே அந்த பகுதியில் குழுமி இருக்கின்றனர். விஜயை பொறுத்தவரை தற்பொழுது நாமக்கல் சாலையில் சென்று கொண்டிருக்கின்றார். அதன்படி இன்னும் சற்று நேரத்தில் அந்த தேர்தல் சுற்றுப்பயண வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay சென்றடைந்து வருவார். அதன் பிறகு அங்கிருந்து தேர்தல் சுற்றுப்பயண வாகனத்திலேயே அவர் செல்ல இருக்கின்றார். செல்லக்கூடிய வழிகளிலே பல்வேறு பகுதிகளிலும் வரவேற்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஊர் மக்கள் ஆங்காங்கு திரண்டு நின்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வரவேற்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். நாமக்கல் நகருக்குள் Vijay நுழைவதற்கு முன்பாகவே புதுப்பட்டி உள்ளிட்ட இடங்களிலெல்லாம் விஜயை வரவேற்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயினுடைய வருகையை முன்னிட்டு நாமக்கல் நகரிலே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. மாற்று வழித்தடங்களை பயன்படுத்தி வாகனங்கள் செல்லக்கூடிய வகையிலே பேருந்து, கார் உள்ளிட்டவை எல்லாம் புதுப்பட்டியிலிருந்து மாற்று சாலை வழியாக செல்லக்கூடிய வகையிலே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இன்று உரையாற்றக்கூடிய இரண்டு நகரங்களும் நாமக்கல், கரூர் இரண்டுமே மேற்கு மாவட்டத்தினுடைய முக்கியமான நகரங்களாக இருக்கக்கூடியவை. அந்த பகுதியில் தான் அதிக அளவிலே தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை சார்ந்த நகரங்களாக இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கின்றன. அதன்படி முட்டை உற்பத்தி உள்ளிட்டவற்றுக்கு பெயர் போன நகரங்கள், அதே போன்று தொழில்சார் நகரங்களாக வாகன கட்டுமானம் உள்ளிட்டவற்றில் ஈடுபடக்கூடிய கரூர் உள்ளிட்ட பகுதிகளை எல்லாம் உள்ளடக்கிய தொகுதிகளில் தேர்தல் பரப்புரை ஆற்றக்கூடிய விதமாக நாமக்கல், கரூர் ஆகிய இரண்டு நகரங்களிலே தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இன்று உரையாற்ற இருக்கின்றார். விஜயை பொறுத்தவரை அவர் எந்த ஊரில் உரை நிகழ்த்தி முடித்தாலும் பெரிய அளவிலே அவருக்கான கூட்டம் கூடுகின்றது. அதை தான் திருச்சி உள்ளிட்ட இடங்களிலும் நாம் பார்த்திருந்தோம். திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து தற்போது நாமக்கல்லிலும் இப்பொழுதே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை காண முடிகின்றது. ஏற்கனவே அவர் பயணம் செய்திருந்த அந்த நகரங்களில் இருந்ததை போன்று இங்கும் உற்சாகத்தோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் காத்திருக்கின்றார்கள். இந்த பெரிய கூட்டத்திற்குள் விஜயினுடைய தேர்தல் சுற்றுப்பயண பேருந்து எவ்வாறு எடுத்து வந்து நிறுத்தப்படும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதன் பிறகு அந்த வாகனம் நிறுத்தப்பட்டு அவர் தேர்தல் பரப்புரை ஆற்றி முடித்த பிறகுதான் கரூருக்கு செல்ல வேண்டும். கரூரிலும் கூட தொடர்ந்து அங்கும் எழுச்சியோடு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் விஜயை பார்ப்பதற்காக ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இரண்டு நகரங்களும் மிக முக்கியமான நகரங்கள், மேற்கு மாநிலத்தினுடைய மேற்கு மாவட்டங்களுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய நகரங்கள். அந்த நகரங்களிலே Vijay ஆற்றப் போகின்ற உரை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. வழக்கமாகவே Vijay எந்த ஊரில் உரையாற்றி முடித்துவிட்டு வந்தாலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளம் தொண்டர்கள் ட்ரெண்ட் ஆக்கி விடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் திருச்சியில் Vijay பேசி முடித்து வந்த பிறகு அங்கே இருந்த அமைச்சர் ஒருவரை ட்ரெண்ட் செய்திருந்தார்கள். அதே போன்று திருவாரூரிலே Vijay உரை நிகழ்த்தி முடித்துவிட்டு வந்த பிறகு திருவாரூரில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடியிருந்ததை மையமாக வைத்து கடந்த காலங்களில் முக்கிய தலைவர்கள் சொல்லியிருந்த அந்த கருத்துக்களை எல்லாம் குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் எந்த அளவு திரண்டிருக்கின்றோம் பாருங்கள் என்று குறிப்பிட்டு ஒரு அரசியல் தலைவர் ட்ரெண்ட் செய்திருந்தார்கள். எனவே அமைச்சர்கள், ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் என்று அந்தந்த வட்டாரத்தில் யார் செல்வாக்கோடு இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் ட்ரெண்ட் ஆக்கக்கூடிய விதமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் சமூக வலைதளங்களிலே தங்களுக்கு கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை நிரூபித்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் மேற்கு மண்டலம் என்பது அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுக்குமே மிக முக்கியமான மண்டலமாக இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பகுதி. அங்கிருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை பெற வேண்டும் என்ற முனைப்போடு இரண்டு கட்சிகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். மேற்கு மாவட்டங்களுக்குள் தன்னுடைய முதல் அடியாக நாமக்கல்லில் அடி வைத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay க்கு ஆயிரக்கணக்கான இளம் தொண்டர்கள் அங்கே குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். எனவே இரண்டு கட்சியிலும் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இதை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதுதான் முக்கியமான பேசுபொருளாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, வழக்கமாகவே திருச்சி உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் Vijay பேசும்பொழுது அந்தந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை குறிப்பிட்டு அவர்கள் செய்து வரக்கூடிய செயல்களை எல்லாம் விமர்சித்திருந்தார். மருத்துவமனை வைத்திருக்கின்றார்கள், ஆனால் கிட்னி திருடுகின்றார்கள் என்பது உள்ளிட்ட விமர்சனங்களை எல்லாம் Vijay முன்வைத்திருந்தார். எனவே ஒவ்வொரு ஊருக்கும் செல்லும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று யாரெல்லாம் அங்கு விமர்சனத்திற்கு உள்ளாக்க வேண்டும் என்று நினைத்து செல்லுகின்றார்களோ அவர்களை எல்லாம் Vijay விமர்சித்து வருகின்றார். இந்த சூழ்நிலையில் தான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்று மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய Vijay யாரை விமர்சிக்கப் போகின்றார் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியினை எழுப்பியிருக்கின்றது. அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சியிலும் மிக பெரும் ஜாம்பவான்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மேற்கு மாவட்டத்திலே Vijay யாரை சாடக்கூடிய வகையிலே உரையாற்றப் போகின்றார் என்பது தமிழக வெற்றி கழகத்தினருடைய எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முக்கிய கட்சிகளுடைய எதிர்பார்ப்புமாக இருக்கின்றது. எனவே வழக்கமான தன்னுடைய ஏற்கனவே தற்பொழுது மேற்கு மாவட்டத்திற்கு சென்றிருக்கக்கூடிய Vijay கடந்த முறை திருச்சிக்கு சென்றிருந்த பொழுது மத்திய மண்டலத்தில் டெல்டா மாவட்டங்களில் எவ்வாறு பேசியிருந்தாரோ அதிலிருந்து மாறுபட்ட தொனியிலே Vijay பேசுவாரா என்பதும் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.